அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னோடய கிச்சனில் நான் யூஸ் பண்ணுற திங்ஸை பற்றிய டீட்டெயில் வீடியோ. அதோடு வந்து இன்னும் நான் பேக்கிங் பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணேன், இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம பேசலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்து ஒரு 1/4 கேஜி பிடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உடையது. இது எல்லாமே நான் வந்து மொத்தமாக வாங்கினதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மந்த்லி பட்ஜெட்டு தருவாங்கள்ல வீட்டு செலவுக்குன்னு சொல்லிட்டு, அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங் பண்ணி அதிலேருந்து வாங்கின கண்டெய்னர்ஸ் தான் இதெல்லாம். எல்லாமே செட்டு செட்டாக இருக்கும், 4 4 பீஸாக இருக்கும். அடுத்த கண்டெய்னர் வந்து ஒரு 1 கேஜி பிடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உடையது. இப்படியும் வந்து ஒவ்வொரு கண்டெய்னர் செட்டு செட்டாக வச்சுருப்பேன். இப்போ வந்து நான் எப்படி இந்த பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னா, நான் வந்து ஸ்கூல் டேஸில் இருந்தே எனக்கு வந்து பேக்கிங்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் வந்து எப்படியாவது பேக்கிங் வந்து அதில் வந்து நம்ம சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதனால் கேக்கு பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போல்லாம் பீட்ருனா என்னென்னே தெரியாது. அப்போல்லாம் வந்து கேக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பட்டர் க்ரீம் கேக்கு தான். அப்போது பட்ரு வாங்கி கையாலேயே பீட் பண்ணி கேக்கு பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து எனக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் வந்து அப்படியே அது வந்து பசங்க இருந்தாங்க, அதனால் எதுவுமே பண்ண முடியலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து எனக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால கிளாஸ் எல்லாம் என்னையால் போய் எதுவுமே வந்து கற்றுக்க முடியலை. ஏன்னா கிளாஸ்க்கு வந்து ரொம்ப வந்து காசு பே பண்ண சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ நானே தான் யூடியூப்பில் வந்து ஒவ்வொரு வீடியோஸுமாக பார்த்து பார்த்து அப்படியே வந்து அதை கற்றுக்கிட்டேன். ஆனால் வந்து பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமை தேவை. அதுக்கப்புறம் வந்து ஃபினிஷிங் வரணும். இது வந்து ரொம்ப அவசியம். நம்ம வந்து வீடியோ பார்த்தா மட்டும் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கேக் வந்துடாது. அதை நம்ம என்ன பண்ணணும், ப்ராக்டிக்கலாக வந்து பண்ணி பார்க்கணும். அப்போது வந்து நான் அதிகமாக வந்து ப்ராக்டிக்கலாக வந்து நிறைய வந்து வீடியோஸ் பார்த்து பார்த்து நான் பண்ணி பண்ணி தான் அப்புறம் என்னாச்சு, எனக்கு இந்த கேக்கு வந்து அதில் வந்து நல்லா வந்து எனக்கு கேக் வந்து ஃபினிஷிங் எல்லாமே நல்லா வந்துச்சு. அடுத்து ஐசிங் பண்ணுறது எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன். இது வந்து என்கிட்ட இருக்குது செராமிக் ஐட்டம். செராமிக் வந்து என்கிட்ட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து என்னோடய கவுண்டர் டாப்பு வந்து ரொம்ப சின்ன கவுண்டர் டாப், அதனால் அதிகமாக வச்சிக்க முடியாது அப்படிங்கிறதுனால கம்மியாக தான் வச்சுருக்கேன். அந்த 2 எல்லோ கலர் செராமிக் பாட்டும் வந்து ஒரு 6 இயர்ஸ் ஆகுது, அப்படியே வச்சுருக்கேன். இன்னும் வந்து அது எதுவுமே டேமேஜ் ஆகலை, நல்லா சேஃபாக வச்சுருக்கேன். இந்த ப்ரௌன் கலரு செராமிக் பாட்டு வந்து ரொம்ப ஸ்பெஷல். என்னென்னா இது வந்து என் பொண்ணு வந்து கிஃப்ட்டு கிடச்சிது என் பொண்ணுக்கு. அவங்க வந்து மதரசாவில் வந்து இப்ராஹிம் நபியோட ஸ்டோரி சொல்லி அதனால் அவங்களுக்கு வந்து கிடச்ச கிஃப்ட். அதனால் அது ரொம்ப வந்து பத்திரமா வச்சுருக்கேன்.
இது வந்து ஒரு 1 இயர் ஆகுது அவங்களுக்கு அப்படியே வச்சுருக்காங்க, பத்திரமா வச்சுருக்கேன். இதில் வந்து புளி போட்டு வச்சுக்குவேன். அந்த எல்லோ கலர் கடையில் ஒன்று வந்து கல் உப்பு, இன்னொன்றில் வந்து தூள் உப்பு போட்டு வச்சுக்குவேன். இதான் என்னுடைய செராமிக் கலெக்ஷன். அப்புறம் வந்து என்னோடய பேக்கிங் பிஸ்னஸ்க்கு மறுபடியும் வரலாம். அப்புறம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டதுக்கு அப்புறவு அதை வந்து ப்ராக்டிக்கலாக பண்ணி பண்ணி பார்த்து அப்புறம் சரி நம்ம வந்து நல்லா வந்தோடனே நம்ம பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ ஸ்டார்ட் பண்ணும் போது என்கிட்ட வந்து பெருசாக அதுக்கு டூல்ஸ் எதுவும் கிடையாது. நான் வந்து என்ன வச்சுருந்தேன்னா ஒரே ஒரு பீட்டர் மட்டும்தான். பீட்டர் வாங்கி வச்சுக்கிட்டேன். என்கிட்ட ஓவன் எதுவுமே கிடையாது. ஸ்டவ் டாப்பில் தான் வச்சு நான் அதை யூஸ் பண்ணேன். அப்புறம் இந்த கண்டெய்னர் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இதுவும் எப்படின்னா இந்த கண்டெய்னர் வந்து பாருங்கள், மூடியெல்லாம் வந்து அப்படியே விரிசல் விட்டு போயிருக்கும். இதை வந்து வாஷ் பண்ணும் போது கையெல்லாம் நிறைய டைம் அறுத்துருக்கேன். ஆனால் இருந்தாலும் இதை தூக்கி போடாமல் பத்திரமா வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து 12th படிக்கும் போது கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்தேங்கிறதுனால எனக்கு கிடச்ச கிஃப்ட்டு. அதனாலவே இதை ரொம்ப பத்திரமா வச்சுருக்கேன். அப்புறம் வந்து என்னோடய பேக்கிங் பிஸ்னஸ்க்கு வந்து டூல்ஸ் எதுவும் இல்லை. அப்போது வந்து நான் ஆரம்பிக்கும் போது கேஸ் ஸ்டவ்வில் வச்சு தான் கேக் ரெடி பண்ணி நான் வந்து ஒரு 4-5 ஆர்ட்ரு வந்து எனக்கு கிடச்சிது. ஃபஸ்ட் டைமாக வந்து நான் கேக்கு நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது நான் பண்ண முதல் கேக் வந்து பட்டர் ஸ்காட்ச் தான் பண்ணினேன். பட்டர் ஸ்காட்ச் கேக்கு பண்ணி அதை வந்து நெய்பர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு பீஸ் வந்து கொடுத்து இந்த மாதிரி நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அவங்களும் வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து எனக்கு அன்னைக்கு மறுநாளே வந்து எனக்கு கேக்கு ஆர்டர்ஸ் வந்து கிடச்சிது. எங்கள் ரிலேஷன் தான் வந்து கொடுத்தாங்க. அதுவே ரொம்ப நல்லா அழகாக பண்ணி கொடுத்தேன். இந்த டீ பேக்கு பாருங்கள், ரொம்ப குட்டியானது. இது வந்து எனக்கு வந்து எங்கள் மாமி வந்து மக்காலேருந்து உம்ரா பண்ணிட்டு வரும்போது எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அதனால் இது ரொம்ப ஸ்பெஷல், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து அதே மாதிரி கப்பு வந்து 6 கப்பு இருக்கும். இதுவும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. நல்லா கோல்டு கலரில் பார்க்க அழகாக இருக்கும். அப்புறம் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து நான் வந்து இந்த கேக்கெல்லாம் பண்ணி நெய்பர்ஸுக்கு கொடுத்தேன்னா அப்புறம் நிறைய எனக்கு பட்டர்ஸ்காட்ச் க்ரீம், பட்டர்ஸ்காட்ச் கேக்கே வந்து நிறைய வந்து எனக்கு கேக் ஆர்டர்ஸ் வந்துச்சு. அதனாலேயே எனக்கு சிக்னேச்சர் கேக்குனால் பட்டர்ஸ்காட்ச்னே சொல்லலாம். அப்படி வந்து எனக்கு கேக் ஆர்டர்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு மோட்டிவேஷன் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்டு, அடுத்து என் பையன். இவங்க 2 பேருமே எனக்கு நல்ல பூஸ்ட்டாக இருந்தாங்க. அவங்க 2 பேருமே இந்த பிஸ்னஸ் பண்ணுங்கம்மா, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என் பையனும் ரொம்ப ஹெல்ப் பண்ணான். அப்போ அவன் 8th standard படித்தான்.
அப்போது வந்து நிறைய பேர்கிட்ட போய் அவன் போய் சொல்லுவான், எங்கள் அம்மா இந்த மாதிரி கேக் பண்ணுதாங்க, உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணான். அவன் மூலியமாக எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துச்சு. எப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்க டீச்சர்ஸ், அவங்க மூலமாக எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துச்சு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க என்ன பண்ணாங்க, டீனேஜ் வந்துட்டாங்க. என் பையன் இப்போ வந்து 11th standard படிக்கிறான். டீனேஜ் வந்தோடனே இப்போலாம் என்னென்னா ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க. யார்கிட்டையும் என்னோடய பிஸ்னஸை எடுத்து சொல்கிறதில்ல. அவங்க வந்து இப்போ மோட்டிவேஷன் பண்ணுறதில்ல. ஏன்னா அவங்க டீனேஜ் ஆகிட்டதுனால இப்போல்லாம் வந்து யார்கிட்டையும் பேசுகிறதுக்கு வந்து வெட்கப்படுறது, அதனால் சொல்கிறதில்ல. அவன் சின்ன வயசில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணான். அப்போது வந்து அவங்க கூட படிக்கிற பசங்கள்லாம் கிண்டல் பண்ணுவாங்களாம், ஏன் மைதா மாவு பிசைய போறியாடா உங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்களாம். அப்போ என்கிட்ட வந்து சொல்லுவான், இந்த மாதிரி பசங்க கிண்டல் பண்ணுதாங்கம்மா அப்படின்னு. அப்போ நான் சொல்லுவேன், நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், இந்த பிஸ்னஸில் வந்து நம்ம பொய் சொல்ல போகிறதில்ல, யாரையும் ஏமாற்ற போகிறதில்ல, அவங்க கிண்டல் பண்ணால் பண்ணிட்டு போகிறாங்க விடு அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அப்புறம் இந்த கிளாஸ் டீ கப்பு வந்து ரொம்ப ப்ரைஸ் கம்மி. இதை வந்து 25 ருபீஸ் தான் நான் வாங்கினேன். இது வந்து பாடி சரவணா ஸ்டோரில் வாங்கினது. நல்ல லாங் கிளாஸு. இது வந்து ஒரு 2 பீஸ் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் போய் பார்க்கும்போது கூட இந்த மாதிரி கிளாஸ் இல்லை. இது வாங்கியும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் ஆகுது. இன்னும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், எதுவுமே ஆகலை. நல்லாயிருக்கும், நல்ல வெயிட்டாகவும் இருக்கும். அப்புறம் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து என்ன பண்ணேன், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ஆர்டர்ஸ் வந்துச்சு. அந்த ஓவன் இல்லாமையே வந்து நான் வந்து ஒரு 4-5 ஆர்டர்ஸ் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு வந்து என்ன பண்ணோன்னா, நாங்கள் ஒரு நாள் சும்மா வெளியே கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தோம். கடைக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு பைக்கில் வரும்போது அப்போ கூட எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. சடனாக வந்து ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு ஒவ்வொரு ஓவன் வாங்கி கொடுத்தாங்க. சரி பிஸ்னஸில் நல்லபடியாக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஓவன் வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஓவன் வாங்கி கொடுத்தோன்னே அது வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம எதிர்பார்க்காம நம்மளுக்கு ஒரு கிஃப்ட்டு கிடச்சிதுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓவன் கிடச்சிது. ஓவன் கிடச்சி அதுக்கப்புறம் நிறைய எனக்கு ஆர்டர்ஸ் வந்துச்சு. அதை எடுத்து பண்ணி எல்லாமே நல்லபடி பண்ணி கொடுத்துட்ருந்தேன். ஆனால் எனக்கு ஆர்டர்ஸ் எப்படின்னா, மந்த்லி எனக்கு இன்கம் கிடைக்கிற மாதிரி ஆர்டர்ஸ் வர மாட்டேங்குது. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆர்டர்ஸ் எப்படின்னா எனக்கு வந்து ஒரு மந்த்துக்கு வந்து ஒரு 3 4 அந்த மாதிரி தான் வருது. இதில் வந்து ப்ராப்பராக இன்கம் இல்லை. ஒரு என்னது மந்த்லி இன்கம் எடுக்கிற மாதிரி எனக்கு வந்து அந்த மாதிரி எந்த ஒரு இன்கமும் இல்லை. அதுதான் ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. ஆனால் ஆர்டர்ஸ் வரும், வராமல் இருக்காது. ஆனால் ஒரு மந்த்துக்கு வந்து 2 3 அப்படி தான் வருங்கிறதுனால எனக்கு சரியான மந்த்லி இன்கம் வந்து அதில் எடுக்க முடியலை.
அது ரொம்ப வந்து ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அப்புறம் வந்து நான் வந்து இதில் நிறைய வந்து சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். என்னுடைய முயற்சியை வந்து நான் கைவிடலை. அப்புறம் நிறைய ஆர்டர்ஸும் வந்தால் எனக்கு வந்து அப்புறம் ப்ரௌனி வந்து நிறைய கொரியர் ஆர்டர்ஸ் வரும். ஆனால் வந்து நான் தான் இப்போ அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ வந்து கொரியர் சார்ஜும் அதிகமாகிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ எல்லாமே வந்து பேக்கிங் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்ததுனால இதுக்கு காம்படிஷன் அதிகமாகிருச்சு. காம்படிஷன் அதிகமானோடனே என்ன பண்ணாங்கன்னா, இது கொரியர் பண்ணக்கூடிய அந்த ப்ரௌனி எல்லாமே என்ன பண்ணாங்க, நிறைய ஆஃபர் போடுதாங்க, இப்போ ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்காங்க. அதெல்லாம் வந்து எனக்கு செட் ஆகலை. ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கும் போது எனக்கு வந்து என்னோடய அமௌண்ட்டு தான் அதிகமாக போகிற மாதிரி இருக்குது. கொரியருக்கே அதிகமாக செலவாகிற மாதிரி இருக்குது. அதனால தான் இப்போது வந்து நான் வந்து கொரியருக்கு வந்து ப்ரௌனி வந்துச்சுன்னா அந்த ஆர்டர்ஸை இப்போ எடுத்து செய்கிறதில்ல. லோக்கலில் வந்து ஆர்டர்ஸ் வரும்போது அதை மட்டும் நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். இந்த கண்டெய்னர் வந்து ரொம்ப ஸ்பெஷல். எப்படின்னா இது வந்து பிக் பாஸ்கெட்டில் வந்து ஒரு கண்டெய்னர் வந்து மொத்தமே 4 கண்டெய்னர் வந்து எனக்கு வந்து 50 ருபீஸ் தான் வந்துச்சு. அது எப்போதும் ஆஃபர் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அதனால் 4 கண்டெய்னருமே வந்து 50 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அந்த கண்டெய்னர் இதுவுமே வாங்கி 7 வருஷம் ஆகுது. ரொம்ப நல்லா திக்காக இருக்கும், வெயிட்டாக இருக்கும். நல்லா இந்த கண்டெய்னரும் இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து கேப்பு வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். நல்லா டைட்டாக இருக்கும், ஏர் டைட்டாக இருக்கும். அதேமாரி மஞ்சத்தூள் எல்லாமே வந்து நீங்கள் வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னரில் யூஸ் பண்ணிங்கன்னா அப்படியே மஞ்சள் ஃபுல்லாக போய் ஒட்டிக்கும். அதனால கிளாஸ் பாட்டில் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து டீ தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மசாலா இதெல்லாம் போட்டு வந்து வச்சுறதுக்கு இந்த கண்டெய்னர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வந்து கனமாக இருக்கும் இந்த கண்டெய்னர்ஸ்லாம். அதுவும் ஆஃபரில் போட்டிருக்கும் போது எனக்கு லக்காக இது வந்து 4 பீஸ் வந்து 50 ருபீஸுக்கு கிடச்சிது. அப்புறம் என் பிஸ்னஸ்க்கு வரலாம். பிஸ்னஸாக ஆரம்பித்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கு வந்து ப்ராப்பரான இன்கம் தான் இல்லை. அதுதான் ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. இப்போ என்னோடய எய்ம் எல்லாம் என்னென்னா, நான் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டால் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன முயற்சி பண்ணணும். நம்ம அதுக்காக சோர்ந்து போய் உட்காந்துடக்கூடாது. என்ன தான் நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்துட்டோம், நம்ம இந்த இதில் வந்து அல்லாஹ் வந்து எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு திறமை கொடுத்துருப்பான். யாருமே திறமை இல்லாமல் அல்லாஹ் படைச்சிருக்க மாட்டான். அதனால் எல்லாத்துக்குமே ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை வந்து நம்ம வந்து வெளியே கொண்டு வரணும்னா நம்ம அதற்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சி வந்து நம்மளுடையது, முடிவு வந்து அல்லாஹ்வுடையதாக இருக்கும்.
அதனால் நான் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னோடய எய்ம் என்னென்னா, ஒரு சின்னதாக ஒரு ஸ்டால் போடணும் அப்படின்னு தான். அந்த ஸ்டாலுக்கு வந்து அது போடக்கூடிய அந்த வண்டிக்கே வந்து 1 லேக் ஆகுது. அதுக்காக தான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இவ்வளோ காசு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ஏதாவது வந்து நம்ம வண்டி வாங்கி ஸ்டால் போட்டோன்னா இன்ஷால்லா உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடுறேன். அதான் என்னோடய எய்மாக இருக்குது, அந்த ஸ்டால் போடணும் இன்ஷால்லா அப்படின்னு சொல்லிட்டு. அல்லாஹ் நாடணும் அதுக்கு. அது வரைக்கும் நம்ம வந்து இந்த பிஸ்னஸ்க்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த கண்டெய்னர் வந்து முயற்சி பண்ணி அதை அந்த இலக்கை அடையிற வரைக்கும் நம்ம வந்து சோர்ந்துடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் இந்த கண்டெய்னர்ஸ் வந்து 25 ருபீஸ் ஈச்சு. இதில் வந்து 3 கண்டெய்னர்ஸ் வச்சுருந்தேன், ஒன்று வந்து உடஞ்சிருச்சு. இது வந்து திக்காக இருக்காது, ரொம்ப தின்னாக இருக்கும். அதனால் இது ரொம்ப வெயிட் இருக்காது. அதனால் டக்குன்னு வந்து இது பிரேக் ஆயிரும். இதுக்கு வந்து கேப்பு வந்து பிளாஸ்டிக்கில் வந்து ஏர்டைட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருந்தாங்க, ரப்பர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து நான் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் அந்த மாதிரி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். நான் எப்போதுமே மஞ்சத்தூள் வந்து வீட்டில் தான் அரைச்சி வச்சுக்குவேன். பாக்கெட் வந்து மஞ்சத்தூள் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த வீடியோ எடுத்திருக்கும் போது பெரிய சம்பவம் நடந்துச்சு. மஞ்சத்தூள் எல்லாமே கொட்டி ட்ரெஸ் எல்லாம் ஆகி அவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்தது. இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ஒரு வீடியோஸ்லாம் வந்து எடிட் பண்ணி அதை போட்டு வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்து எல்லாமே எடுத்துகிட்டு வரோம். ஆனால் வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த யூடியூப் எதுக்கு ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்னோடய பிஸ்னஸ் வந்து 4 பேருக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். பிஸ்னஸ் ஆரம்பித்தோடனே என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ ஆரம்பிச்சிருக்க இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்னா யாருக்குமே தெரியாது, நீ அதை தெரியப்படுத்துறதுக்காக இந்த யூடியூப்ஸ் ஆரம்பித்தேன். இந்த யூடியூப் ஆரம்பிக்கும் போது எனக்கு யூடியூப் எப்படி ஆரம்பிக்கணும், அந்த சேனல் எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி எடிட்டிங் பண்ணணும் எதுவுமே எனக்கு தெரியாது. அதையும் நான் ஒன்று ஒன்றா யூடியூப்பில் தான் பார்த்து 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 கற்றுக்கிட்டேன். இந்த கண்டெய்னர்ஸ் பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் வந்து 3 கண்டெய்னர்ஸ் வந்து 100 ருபீஸ்ன்னு வாங்கினேன். இதில் வந்து மேலே வந்து ஒரு லிட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஒரு பிளாஸ்டிக்கில். அதை ஓப்பன் பண்ணி நம்ம லிட் பண்ணால் எல்லா பொருளும் உள்ளது வரும். ஆனால் வந்து இதை வந்து க்ளீன் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் போய் நல்லா தூசி அடைச்சிச்சின்னா க்ளீன் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த கண்டெய்னர்ஸ் வாங்கிறதா இருந்தால் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தேன்னா அதான் அதுக்காகவே இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். சரி, அதுக்கப்புறம் ஒரே கேக்கு வீடியோஸாக போட்டால் போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோடய லைஃப் ஸ்டைலு போடலாம், அப்புறம் cooking போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் cooking லைஃப் ஸ்டைலு எல்லாம் போட்டுட்ருக்கேன், விளாக்கு எல்லாமே. அதனால் கொஞ்சம் வந்து என்னைய மாதிரி சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட சின்ன சேனல்லலாம் வந்து பார்க்குறீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அந்த லைக்ஸு மூலமாக கூட நாங்கள் வந்து ஒரு மந்த்லி இன்கம் வாங்குற மாதிரி நாங்கள் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வரலாம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கும் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த கண்டெய்னர்ஸ் வந்துமே நான் டிமார்ட்டில் தான் வாங்கினேன். இதை வந்து வாங்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து டஸ்ட்டு போய் அடைச்சிட்டு க்ளீன் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடுத்தது வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அந்த மேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்டு எல்லாமே வந்து கையில் பின்னுனது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க, அவ்வளோ திக்காக இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இதில் எல்லா மேட்டுமே வந்து நான் வந்து கையில் பின்னின மேட்டு தான். இது வந்து கடையில் வந்து நம்ம 400 ரூபா 500 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பின்னி போட்டுக்கலாம். இது வந்து எல்லாமே ஓல்டு சேரீ இருக்குது பார்த்திங்களா, எந்த வகையான சேரீயாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், எல்லா ஷேஃபில் ரவுண்டு ஷேஃபில் இருக்குது, ஸ்கொயர் ஷேஃபில் பின்னி வச்சுருக்கேன். இது எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட 6-7 வருஷம் ஆகுதுங்க. இது எல்லா மேட்டும் யூஸ் பண்ணி இப்போ வரைக்குமே எதுவுமே ஆனதில்லை. அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ரவுண்டு ஷேஃபில் இருக்கும். ரவுண்டு ஷேஃபும் ஒவ்வொரு ஷேஃப்லேயும் போட்டுக்கலாம், பெருசாகவும் போட்டுக்கலாம், சிறுசாகவும் போட்டுக்கலாம். இந்த மேட்டு வந்து ரொம்ப லாங் லைஃபாக இருக்கும். நம்ம எவ்வளோ அடித்து துவைச்சி மிஷின்லலாம் நான் போட்டு தான் எடுத்திருக்கேன். மிஷினில் போட்டால் கூட எதுவுமே பண்ணாது. எல்லாமே ஓல்டு சேரீயை வச்சு பின்னிட்ட மேட்டு தான் இது. இதில் வந்து ஸ்கொயர் டைப்பும் இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஸ்கொயர் டைப்பு, நம்ம ரவுண்டும் பண்ணிக்கலாம், ஸ்கொயரும் பண்ணிக்கலாம். இந்த மேட்டு வந்து எப்படி பின்னணுன்னா அதுக்கு ஒரு கம்பி மாதிரி 2 கம்பி இருக்குது. அதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து அந்த மேட்டை பின்னணும். அதை எப்படிங்கிறத கூட உங்களுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த கம்பி வச்சு தான் வந்து இந்த மாதிரி 2 கம்பி வச்சு தான் நம்ம வந்து அந்த மேட்டை வந்து நம்ம போடணும். இந்த மேட்டு எத்தனை பேர் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லுங்கள். நான் வந்து ரொம்ப வருஷமாக இந்த மேட்டு தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப லாங் லைஃப் இருக்கும், நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி ரவுண்டு மேட்டு, இந்த மேட்டு வந்து இது வந்து என் பையன் 1.5 வயசு இருக்கும்போது நான் பின்னுனதுங்க. இன்ன வரைக்கும் இந்த எதுவுமே இல்லை. இந்த லைட்டாக வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம் பார்த்திங்களா, அந்த 2 இடத்தையும் வச்சு கோனூசி வச்சு தச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். அப்படியே அந்த கோனூசி வச்சு தச்சு ஜாயின் பண்ணோம்னா இது இருக்கும். இந்த ஜாயிண்ட்டு மட்டும்தான் நம்மளுக்கு போகும், மற்றபடி வேறு எதுவுமே கிழியாது. அப்படி கூட நீங்கள் அது போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஊசி வச்சு கோனூசி வச்சு நல்லா ஜாயின் பண்ணி தைச்சிக்கலாம். அடுத்து வந்து ஒரு unboxing வீடியோ தான்.
இது வந்து என் பொண்ணுக்கு வந்து ட்ரெஸ்ஸு வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் இதை வந்து நான் ரிட்டன் போட்டுட்டேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து லென்த்து ரொம்ப கம்மியாக இருக்குது. சைஸ் எல்லாம் ஓகே, ஆனால் வந்து லென்த்து ரொம்ப கம்மியாக இருந்ததுனால நான் வந்து வேறு சைஸு வந்து ரிட்டன் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வருதான்னு பார்க்கலாம். இது ஒரு பிளாக்கு, கீழே வந்து ஒரு மல்டி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு பெல்ட்டு வேறு கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்தது. இது வந்து ஒரு லஞ்ச் பேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் மீஷோவில். எல்லாமே கம்மியான ப்ரைஸில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போல்லாம் நம்ம மைண்டு வாய்ஸ் என்னென்னா வீட்டுக்கு என்ன தேவை அப்படின்னு தான் இருக்கும். நான்லாம் ட்ரெஸ்ஸு அசசரிஸ் அதிலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டே கிடையாதுங்க. அதெல்லாம் வாங்குறதே இல்லை. ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஃபெஸ்டிவல், ஒன்று ரம்ஜான், இன்னொன்று பக்ரீத். இந்த ரெண்டு ஃபெஸ்டிவலுக்கு மட்டும் வாங்குறதாங்க. அதுவும் பக்ரீத்துக்கு இம்பார்ட்டனாக எடுக்கணும்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ரம்ஜானுக்கு மட்டும் எடுக்கிறது தான். அசசரிஸ்லாம் எதுவுமே வாங்குறதே கிடையாது, அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. இப்போல்லாம் நம்மளோட மைண்ட் வாய்ஸ் எல்லாமே வீட்டில் என்ன பொருள் இல்லை, என்ன மளிகை ஜாமான் இல்லை, இப்படி தான் நம்மளோட மைண்ட் வாய்ஸாக இருக்குது.
இந்த 4 தலகாணியுமே நான் வந்து 250க்கு தான் சொல்லி வாங்கியிருந்தேன். இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது.
அதனால் வீட்டில் வந்து தலகாணி ரொம்ப பழசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலகாணி வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
நீங்கள் வந்து கார்டில் போட்டு வச்சுட்டு ரேட்டு கம்மியாக போகும்போது இன்ஷா அல்லாஹ் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க.
ரொம்ப கம்மியான ப்ரைஸு 250.
நல்லா இருக்குது தலகாணி. அதுக்கப்புறம் இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு வருவோம், நாம் வந்து எய்ம் பண்ண அந்த ஸ்டேஜில் வந்து நிற்போம்னு சொல்லி வந்து நான் வந்து அதுக்காக முயற்சி பண்ணி ஓடிட்டே இருக்கேன். இந்த காட்டு தான் வந்து நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன். இந்த வண்டி தான். இது வந்து கொஞ்சம் பார்ட்டிஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் முன்னாடிலாம் வந்து கண்ணாடி போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு வண்டியை ஃப்யூச்சரில் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி எனக்காக எல்லோரும் துவா செய்யுங்க. பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகணும்னு என் ஹஸ்பண்ட் ஆசைப்பட்டாங்க. ஆனால் நான் அதே ஸ்டேஜில் தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதற்கான ஒரு நாள் வரும், அப்போது அந்த ஸ்டேஜை வருவோம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். எது எப்படியோங்க, நம்ம லைஃப்பை வந்து நான் நல்ல சந்தோஷமாக வாழணுன்னா நம்ம ஒன்றை மட்டும் தான் செய்யணும். நம்ம வந்து அவங்கள இவங்கள, இவங்க எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு மட்டும் ஃபீல் பண்ணவே கூடாது. நம்மளுக்கு அல்லாஹ் என்ன நாடி இருக்கானோ அது நடக்கும். நம்ம இப்போ வாழக்கூடிய வாழ்க்கை வந்து அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்தோன்னா அதுவே சந்தோஷமாக இருக்கும் நம்ம லைஃபு. அதை விட்டுட்டு இது இல்லை அது இல்லை நம்ம நினச்சி ஃபீல் பண்ணுனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை வந்து என்னாகும், சந்தோஷமே இல்லாமல் போகும். அதனால் நம்ம இருக்கக்கூடிய அந்த லைஃபு அல்லாஹ் கொடுத்துருக்க அந்த வாழ்க்கை நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொருத்தரும் சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி நம்ம வாழணும். நேரம் என்னோடய வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.